அடே தச்சனே, அடே கோட்டைக்குள் யாரடா தச்சன்?
டேய்,
கோட்டையிலே தச்சன் இருக்கிறானா இல்லையா?
யாருடா நீ?
மூக்குக்கு கீழே மீசை வைத்தான் மகனாக இருந்தான்.
நீ என்னக்கா நீ என்னக்கா தட்டி தட்டி வாய திறந்துட்ட?
சண்டைக்கு வாடா. யார் எங்கே இருக்கின்றான் தச்சன்?
டேய் டேய், பக்கத்துல பூச்சி ஏன் கோட்டையில வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிற?
இங்க கேக்குது சத்தம். பத்து தடை பூச்சியா, ஒத்த தடை பச்சி.
ஆமா. டேய், என் கோட்டையில வந்து நீ கொக்கரித்து கொண்டிருக்கிறாய்.
வெளியே வாடா. நீதான் தக்கனா தக்கனோ தொக்கனோ வெளியே வாடா.
ஆமடா. பாரு, உன்னை யாருடா அனுப்பிவிட்டது?
டேய், அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். உன்னோடு சண்டைக்கு நான் வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
யார் என்று கேள்.
யாருடா?
பொத்தை வந்திருக்கேன்.
எனக்கு அப்பனா?
இறங்குறா களத்தில்.
எனக்கு அப்பனே நான் மதிக்கிறது கிடையாது. நீ என்னடா?
யாரையும் மதிக்காமல் இருந்தாய் அல்லவா?
ஏய்
அதற்காக தான் நான் வந்திருக்கின்றேன்.
டேய், என் கோட்டையில் வந்து நீ சத்தம் போட்டு கொண்டிருக்கிறாய்.
ஆ
நீ எதுவும் தெரியாம வந்து சாமி ஆடாத.
டேய், தெரிந்துதான் வந்திருக்கிறேன்.
ஏய் டேய், எதுக்குடா வந்திருக்க போ?
தச்சன் தச்சன் தலை அறுக்க வந்திருக்கின்றேன்.
ஏன் தலைவருக்கு நீ ஒரு சின்ன பையன்,
டேய், சிறியவன் பெரியவன் என்று பேச வேண்டாம்.
சின்ன பச்சா.
பெரிய மலை இருக்கிறது என்று அந்த மலையை பிளப்பதற்கு உதவுவது சிறிய ஒரு ஒளி.
ஆஹா, இது பெரிய மலையா?
மறந்து விடாதே. கோட்டையை விட்டு வெளியே வாடா.
வர முடியாதுடா.
அடே, தலையறுத்து வரும்படியாக என்னுடைய அப்பா எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றார்.
டேய், என் கூட சண்டை போடணும்னா எனக்கு ஒரு ஈக்குவலா ஒரு ஆளா இருக்கணும். நீ ஒரு சின்ன பச்சை.
சண்டை செய்ய முடியாமல் வாய்க்கு வந்ததை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வாடா அவர்கள், நீ இறங்கடா.
இறங்குல நீ நான் பார்க்கணும்.
களத்தில் இறங்கி என்னோட சண்டை செய்து போர் புரிந்து வெற்றி கால் பார்க்கலாம்.
உனக்கு மூக்கு கீழே மீசி இருக்கிற மாதிரி இறங்குற மாதிரி இறங்குடா.
உனக்கு இருக்கிறதா மீசை?
நான் நீ அன்னைக்கு பார்த்து
என் ஆயுதத்தை உன்னால் எதுவும் செய்ய முடியாது.
ஆஹா இறங்குடா.
டேய், சண்டைக்கு வந்திருக்க, சும்மா இறங்கி இறங்க.
நீ நீ வாயில வடக்கூடாத.
நீ யாருன்னு முதல்ல என்கிட்ட கேளு.
நான் முதல் கேட்டது சொல்லு.
இப்ப கேளுடா.
யார் நீ?
அதாவது என் பெயர் வேதைபுத்திரன்.
வேற எதை புத்திரனா?
ஆ வேதைபுத்திரன்.
உன்னை அனுப்புனது யாருடா?
என்னுடைய தந்தை பரமசிவன்.
தந்தையா? அவர் எனக்கு யார் என்பதற்கு தெரியுமாடா?
யார் உனக்கு மருமகனா?
என்னுடைய மருமகள்டா. ஆமாடா.
அவருக்கு நான் சொந்த மகன்.
அப்படியா?
ஆமாடா.
அந்த மலைமகள் இருக்கிறாரே, மலைமகள் உமா மகேஸ்வரி.
மலை மகள். ஆமா.
அவ எனக்கு யார் தெரியும்?
ஆதிபரா சக்தி உனக்கு யார்?
அந்த உமாவும் மகேஸ்வரியும் எனக்கு சொந்த மகள்டா.
உனக்கு ரெண்டு மகளா?
உமா மகேஸ்வரி
ஒரு ஆளை மட்டும் சொல்லு.
அந்த மலைமகள்
எனக்கு அவங்க யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய அம்மா.
அம்மாவா? அப்ப நீ வந்து நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆகிட்டோம். நம்ம ரெண்டு பேரும் சொந்தக்காரர்கள் ஆகிட்டோம்.
அது எப்படி?
பாரு,
திக்கிறான்.
பாரு, இப்ப சண்டைக்கு வந்த.
பேருலகத்தை இழைந்தாரே மாயக்கண்ணன், அவர் எனக்கு யார் தெரியுமா?
ஆமா, யாரு?
சொந்த மாமா.
மாமாவா?
ஆமாடா.
சரி, யாராவது இருந்து போட்டோம். பாரு, நீ சண்டைக்கு வந்திருக்க.
அம்மா பிரம்மதேவர் அவர் எனக்கு யார் தெரியுமா?
முதல்ல இறங்குடா. ஆ, யாரு? தாத்தா.
ஆமாடா.
எனக்கு அப்பா.
உனக்கு அப்பா அம்மாவும் இருக்கலாம், டப்பா அம்மாவும் இருக்கலாம்.
இந்த மாதிரி சண்டைக்கு வந்தவன் முதல்ல செயல்ல கேட்டுடா.
என்ன? டேய், நாம இரண்டு பேரும் சண்டை செய்து பார்ப்போமா?
என்னடா?
வெற்றி தோல்வி யாருக்கு என்று பார்க்கலாமா?
வாடா வாடா வாடா.
பார்க்கலாமா? ஏழு கலைகளை பார்க்கலாம் என்று இரண்டு பேரும் சண்டை செய்கின்றார்கள்.
இறங்கு. சரி.
பார்த்தான் இந்த தட்சன் வீரமுருந்தியவன் அல்லவா?
ஆ.
அதாவது வேதை புத்திரனுடைய வானாயுதத்தை முறித்தான்.
போச்சா?
வீராயுத வாணியாகவே நின்றார் இந்த தட்சன் தேவபுத்திரன்.
பார்த்தான்.
சக்தி தேவி மனதில் நினைத்தான். சக்தி ஆயுதமானவருடைய கையிலே கிடைக்கின்றது.
ஆ.
ஆயுதத்தை கையில் எடுத்தான்.
எடுத்தான்.
சொல்லியிருந்த தட்சனே, அடே, விதி முடிந்த வரைக்கு ஏழு வைத்திருக்க கடைசி பானம்.
ஆ.
இதிலிருந்து நீ தப்பவே முடியாது.
முடியாதுடா.
இதோ பார், ஒரு முறை உன்னுடைய உலகத்தை உன்னுடைய கோட்டையை நன்கு பார்த்துக்கொள்.
ஆ. பார்த்தாச்சு.
இத்துடன் இறந்து போகின்றாய். பார்க்கலாமா அப்படி என்று சொல்லி பானத்தை விடுகின்றான்.
ஆ. அப்படி.
பானமானது வருகின்றது.
ஆ.
தட்சன் தலை எப்படி வீச்சது.
அம்மா.